இங்க அந்தமானுக்கு வந்து ஒரு ஒன் வீக்லேயே இது ரெண்டும் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். வாங்கினப்போ ஓப்பன் பண்ணி பார்த்ததோட சரி, அதுக்கப்புறம் எப்படி வாங்கினேனோ அப்படியே ஒரு ஓரமா எடுத்து வச்சிட்டேன். கிச்சன்ல ஆர்கனைஸ் பண்ணும்போது இதையும் அரேஞ்ச் பண்ணிடணும்னு நினைச்சேன். அதுக்கப்புறமா அப்புறமா பாத்துக்கலாம்னு விட்டது இப்போ ரெண்டு மாசம் ஆயிடுச்சு. ஒன்னு பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் எம்எல்ல கிளாஸ் ஜார் வாங்கியிருந்தேன், ஸ்பைசஸ் போட்டு வைக்கிறதுக்காக குட்டி குட்டியா அழகா இருந்தது. இன்னொன்னு சுகர் டீ அப்புறம் காஃபி பவுடர் போட்டு வைக்கிறதுக்கு ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இதுதான் பாக்குறதுக்கு நல்லா தான் இருந்தது, ஆனா கொஞ்சம் தகர டப்பா மாதிரி இருந்தது. கொஞ்சம் ஓங்கி இது பண்ணோம்னா நெளிஞ்சிருது. ஆல்ரெடி சுகர் பாக்ஸோட மூடி லைட்டா நெளிஞ்சிருச்சு. நம்ம வேலை செய்யற அவசரத்துக்கு அப்பப்ப டம்மு டும்முன்னு விழுகதான் செய்யும். அதனால கொஞ்ச நாளைக்கு எப்படியாவது பூ மாதிரி வச்சு பாத்துக்கணும்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இந்த கிளாஸ் ஜார் ஓகேவா தான் இருந்தது, நல்ல குவாலிட்டியா ஏர் டைட்டாவும் இருந்தது. இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணதெல்லாம் என்னோட கல்யாணத்தப்ப வாங்கினது, அது தேஞ்சு ஓடா போயிடுச்சு. சரி ஓகே அதுக்கு ரெஸ்ட் கொடுத்துடலாம் தான் இதை ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். லாஸ்டா தான் ஒரு ட்விஸ்ட் ஆகி போச்சு. இந்த சுகர் காஃபிலாம் ஃபில் பண்ணிட்டு சைடு ஸ்டாண்ட்ல கீழே இருக்க அந்த பிளேஸ்ல வைக்கிறேன், சைஸ் பத்தல. அப்புறம் மேல இருந்த வால் செல்ஃப்ல வச்சு பார்த்தேன், சைஸ் கரெக்டா இருந்தது. அதனால அங்க வச்சுட்டு அதுல இருந்து மூணு தூக்கி கீழே ஸ்டாண்ட்ல வச்சுட்டேன். அவ்வளவுதான். நாளைக்கு இன்னொரு மினி விலாகில பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.